இந்தியாவின் மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தாறு கோடியை தாண்டி உலகிலேயே முதலிடத்தில் நீடிப்பதாக ஐ.நா அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐ.நா அவை சார்பில் உலக மக்கள் தொகை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதில் இந்தியாவின் தற்போதைய மக்கள் தொகை நூற்றி நாற்பத்தாறு கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சமாக உள்ளது என கூறப்பட்டுள்ளது. மக்கள் தொகையில் உலகிலேயே முதலிடத்தை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டுள்ள இந்தியா இன்னும் நாற்பது ஆண்டுகளில் நூற்றி எழுபது கோடி மக்கள் தொகையை எட்டும் என்றும் அதன் பிறகு மக்கள் தொகை குறைய தொடங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் குழந்தை பிறப்பு விகிதம் தொடர்ந்து சரிந்து வருகிறது. இருப்பினும் இந்தியாவின் இளைஞர்கள் மக்கள் தொகை தொடர்ந்து குறிப்பிடத்தக்கதாக உள்ளது. பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் எண்ணிக்கை இருபத்தி நான்கு விழுக்காடாகவும், பத்து முதல் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் எண்ணிக்கை பதினேழு விழுக்காடாகவும், பத்து முதல் இருபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்டவர்கள் எண்ணிக்கை இருபத்தி ஆறு விழுக்காடாகவும் உள்ளது. நாட்டின் அறுபத்தி எட்டு விழுக்காட்டினர் பதினைந்து முதல் அறுபத்தி நான்கு வயதுக்கு உட்பட்ட உழைக்கும் வயதை சேர்ந்தவர்கள். அறுபத்தைந்து மற்றும் அதற்கு மேற்பட்ட வயது உடையவர்கள் எண்ணிக்கை ஏழு விழுக்காடாக உள்ளது. இது மேலும் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காரணம், மனிதனின் சராசரி ஆயுட்காலம் அதிகரித்து வருகிறது. இந்த ஆண்டு நிலவரப்படி ஆண்களுக்கான சராசரி ஆயுட்காலம் எழுபத்தோரு ஆண்டுகளாகவும் பெண்களுக்கான சராசரி ஆயுட்காலம் எழுபத்தி நான்கு ஆண்டுகளாகவும் இருக்கிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்தியாவின் மக்கள் தொகை நாற்பத்தி மூன்று கோடியே அறுபது லட்சமாக இருந்தது. ஒரு சராசரி பெண் ஆறு குழந்தைகளை பெற்றுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து கல்வியறிவு மற்றும் விழிப்புணர்வு அதிகரித்ததால் பெண்கள் தங்கள் உடல்நிலை குறித்து முடிவு எடுக்கும் சுதந்திரத்தை பெற்றனர். அதன் விளைவாக தமிழகம் உட்பட பல மாநிலங்களில் தற்போது ஒரு பெண் சராசரியாக இரண்டு குழந்தைகள் மட்டுமே பெற்றுக்கொள்கிறார். மேலும் பிரசவகால மரணங்களும் குறைந்துள்ளன. இருப்பினும் ஒரு சில மாநிலங்களில் மக்கள் தொகை அதிகரித்து கொண்டே இருப்பதால் நாட்டின் மொத்த மக்கள் தொகை உயர்ந்துள்ளது.